Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு அருமையான ரொம்ப ஹெல்த்தியான protein லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அரை கப்பு நிலக்கடலை பருப்பை ஆட் பண்ணிடலாங்க. ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க, மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் அப்படியே கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த கடலையை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு தோல் எடுத்துக்கலாங்க. அடுத்து அதே கடாயில் அரை கப்பு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாங்க. பொட்டுக்கடலையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த லட்டு பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. 10 நிமிஷம் இருந்தால் போதும், இந்த லட்டு பண்ணிடலாம். இதுக்கு பாகுலாம் காய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லைங்க, அதனால சீக்கிரம் பண்ணிடலாம். பொட்டுக்கல்லையும் நல்லா செவந்துருச்சு. அதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சிடலாங்க. அடுத்து கடாயில் அரை கப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கலாங்க. எள்ளு ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க, இல்லைன்னா சீக்கிரம் கருகிடும். எள்ளு ஒன்று ஒன்றா பொரியிற சவுண்டு கேட்குங்க. அப்போ வந்து நம்ம அடுப்புலேருந்து இறக்கிக்கலாம். பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுறலாங்க. அடுத்து இதில் ஒரு 10 பாதாம் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஸ்வீட்னஸ்க்கு ஒரு 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. இதை வந்து ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாங்க. கடைசியாக இதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் செக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம அரைச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு லட்டு பிடிக்கிற பதம் கிடச்சிருங்க. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சோம்னா அழகாக லட்டு பதத்துக்கு கிடச்சிருங்க. இந்த லட்டுவில் நம்ம ஆட் பண்ணியிருக்க எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா ரிச் ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இருக்குங்க. இதை வாரத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சு வச்சுட்டு டெய்லியுமே குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.